குறுந்தொகை குறிஞ்சி. கூற்று தலைவி கூற்று. பாடியவர் கபிலர். பாடலோட பின்னணி: திருமணத்திற்கு பொருள் தேடுவதற்காக தலைவன் வந்து தலைவி வந்து பிரிந்து போகிறாங்க. தலைவனோட பிரிவை பொறுத்து கொள்ள முடியாத தலைவி வந்து வருத்தாங்க. தலைவியை காண்பதற்கு அப்போ தோழி வராங்க. தலைவியோட வருத்தத்தை கண்ட தோழி, திருமணத்துக்கு பொருள் தேடுவதற்காக தானே உன்னோட தலைவன் வந்து உன்னை விட்டு பிரிந்து சென்றிருக்காங்க, அவங்க விரைவில் வந்துடுவாங்க, நீ பிரிவை கொஞ்சம் பொறுத்துக்கொள்னு தலைவி வந்து தோழியிடம் சொல்கிறாங்க. அப்படின்னு தோழி வந்து தலைவிக்கு வந்து ஆறுதல் கூறுறாங்க. தலைவி பிரிவை பொறுத்து கொள்ளும் ஆற்றலும் மன வலிமை பெற்றவர்களுக்கு மட்டுமே இருக்கும், அது எனக்கு இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. உரை: தோழி நீ வாழ்க. காட்டில் உள்ள மயில்பாறையில் ஈன்ற முட்டைகள் வெளியில் விளையாடும் குரங்கு குட்டிகள் உருட்டு இடமாகிய மலைநாட்டுடையவனாகிய தலைவனது நட்பு என்றும் பெருமைக்குரியது. ஆனால் அவன் என்னை விட்டு பிரிந்தான் மைத்தீட்டிய கண்களிலிருந்து நீர் பெருகுது. அந்த பிரிவை நினைத்து ஒரேடியாக வருந்தாமல் பொறுத்து கொள்ளும் ஆற்றலும் மன வலிமையும் உடையவர்களுக்கு மட்டுமே இருக்கும். அது எனக்கு இல்லையே. இப்போ இதுக்கான விளக்கம்: குரங்கு குட்டிகள் மயிலின் முட்டையை உருட்டி விளையாடுவதால் முட்டை உடைந்து அழியக்கூடும். அதுபோல் தலைவனுடைய பிரிவால் தலைவியின் காதல் முறியக்கூடும். உள்ளுறை உவமையாக புலவர் கூறுவதாக தோன்றுது. மயில் முட்டையை குரங்கு குட்டிகள் உருட்டி விளையாடுவது போல தலைவனின் பிரிவால் ஊரலால் எண்ணி நகையாடப்படுகிறது என்று பொருள் கொள்ளலாம்.
அவனுக்கும்